முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகன் திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், முருகனுக்கு மிகவும் உகந்த நாளான இன்று திருத்தணியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு ஏற்பாடுகள் என்ன விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் சூர்யா. திருத்தணி முருகன் கோவில்ல தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகன் கோயில்ல இன்றுதான் இந்த தைப்பூச திருவிழா வந்து கொண்டாடப்படுகிறது. அதிகாலை முருகப்பெருமானுக்கு அஹ் வழிபடுவதற்காக இங்க வந்த ஏராளமான பக்தர்கள் அஹ் கோஷங்கள் இட்டு அவர்கள் வந்து த முருகப்பெருமானை வழிபடக்கூடிய நேரடி காட்சிகளை பார்க்க முடிகிறது. உள்ளூர் மட்டும் இல்லாமல் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம், கர்நாடகா மாநிலம், ஆந்திரா உள்ளிட்ட பல பல மாநிலங்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருப்படி வழியாக விரதம் இருந்து உடலை முழுவதும் அலகு குத்தி மயில் காவடி எடுத்து புஷ்ப காவடி போன்ற இந்த பால் காவடி எல்லாம் எடுத்துக்கொண்டு இங்க முருகப்பெருமானை வந்து தரிசனம் செய்வதற்காக திருத்தணிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். கூட்டம் நெரிசல்ல இது வந்து விபத்துக்கள் ஏற்படாமல் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு போக அங்கு வந்து போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து காவலர்கள் வந்து அதிக கூட்டம் வந்து வருடந்தோறும் தைப்பூசம் என்றாலே திருத்தணி முருகன் கோயில்ல அதிகப்படியான கூட்டங்கள் வருவது வழக்கம். அதே போல இந்த வருடம் பாதுகாப்பு பணியில வந்து போலீசார் குறைவாகவே இருப்பதாகவும் வந்து சில பக்தர்கள் கோஷமிட்டு போகிறாங்க. ஏன்னா ஒரு சில இடத்தில் மட்டும்தான் போலீசார் பாதுகாப்பு பணியில் இருப்பதாக, மற்ற இடங்கள்ல பொது பாதுகாப்பு பாதுகாப்பு பணியில் இல்லாத காரணத்தினால கடும் சூழல் இந்த பகுதி கோயில நிலவி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் வந்து பக்தர்கள் காலை முதல் தற்போது சாமி தரிசனம் செய்வதற்கு பல மணி நேரம் நீண்ட வரிசையில காத்திருந்து பக்தர்கள் தற்போது சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சூர்யா.
விழா கோலம் பூண்ட திருத்தணி மற்றும் அதற்காக செய்யப்பட்ட ஏற்பாடுகள் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி பார்த்திபன்.